சமவாய்ப்பு மாறி எக்ஸின் நிகழ்தகவு அடர்த்தி சார்பு கொடுத்துருக்குறாங்க. என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க? பரவல் சார்பு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நிகழ்தகவும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து என்னது, நாம பரவல் சார்பு வந்து என்னது கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு என்னது, ஃபர்ஸ்ட் பரவல் சார்புக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். ஸோ அதை நம்ம வந்து எழுதிக்கலாம். பரவல் சார்பு, அந்த ஃபார்முலா என்னது நமக்கு? F of x is equal to integral minus infinity to x f of x dx. அதேதான் இங்க வந்து என்னன்னா நமக்கு ரெண்டு பிரிவா நமக்கு நம்மளுடைய அடர்த்தி சார்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ஒரு ஒரு பிளேஸ்லயும் நம்ம வந்து கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது, -1 less than or equal to x less than 0. அதாவது என்னது, நம்மளுடைய எக்ஸ் ஆனது இந்த எல்லைக்கு நடுவில் இருக்கும்போது நம்ம f of x கண்டுபிடிக்க போறோம். So f of x is equal to minus infinity to x f of x dx. Okay, so this is equal to, இங்கே நமக்கு ஃபர்ஸ்டே வந்து என்னது -1லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அதனால இந்த மைனஸ் இன்ஃபினிட்டி தேவையில்லை. இங்கே வந்து என்னது இன்டெகிரல் -1லேருந்து எக்ஸ் வரைக்கும். ஓகே, ஸோ அங்கே என்ன இருக்குது நமக்கு, இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் மதிப்பு வந்து எக்ஸ் பிளஸ் 1. ஸோ எக்ஸ் பிளஸ் 1 வந்து இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் பை 2 எக்ஸ். ஓகே, ஸோ நமக்கு அப்பர் லிமிட் இருந்தது எக்ஸ், லோயர் லிமிட் இருந்தது -1. ஸோ நான் வந்து என்னது அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். எக்ஸ் ஸ்கொயர் பை 2 ப்ளஸ் எக்ஸ் கிடைக்கும். மைனஸ் லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். இங்கே -1 போடும்போது என்னது நமக்கு 1/2, இங்கே -1 போடும்போது -1. ஸோ 1/2 மைனஸ் 1ங்கிற என்னது -1/2. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ் ஸ்கொயர் பை 2 ப்ளஸ் எக்ஸ், அதுக்கப்புறம் என்னது ப்ளஸ் 1/2 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இந்த எல்லைக்குள்ள எக்ஸ் இருக்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். So 0 less than or equal to x less than 1. Okay, so இப்போ நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறதுக்கு எப்படி எழுதுறேன் அப்படின்னா integral minus infinity to x f of x dx. Okay, so இதை நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா இன்டெக்ரல் -1லேருந்து 0 f of x dx plus integral 0 x f of x dx. ஏன் அப்படின்னா -1லேருந்து 0 வரைக்கும் ஒரு வேல்யூ, 0லேருந்து 1 வரைக்கும் ஒரு வேல்யூ. ஸோ நம்மளோட எக்ஸ் ஆனது 0க்கும் 1க்கும் நடுவில் இருக்குது. ஸோ அதனால இது வந்து கம்ப்ளீட்டா வேற ஒரு ஃபங்க்ஷன், இது வந்து அடுத்த ஃபங்க்ஷன். ஃபர்ஸ்ட் இந்த இன்டெக்ரலை கண்டுபிடிக்கலாம். ஸோ இன்டெக்ரல் -1 0, இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிறது என்னது எக்ஸ் பிளஸ் 1 dx. Okay, plus integral 0 to x, இங்கே வந்து என்னது 1 minus x. Okay, so 1 minus x dx.
ஸோ இப்போ வந்து என்னது, ஃபர்ஸ்ட் இதை கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிக்கும் போது என்னது, நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் பை 2 ப்ளஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதுக்கு லிமிட் என்னது, -1 0 ப்ளஸ் இங்கே வந்து என்னது நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு 1ங்கிறது என்னது இன்டெகிரேட் பண்ணால் எக்ஸ் கிடைக்கும், மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை 2. இங்கே வந்து என்னது upper limit x, lower limit வந்து 0 அப்படின்னு கிடைக்கும். So this is equal to இங்கே நமக்கு ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும், 0, இங்கேயும் 0. ஸோ அதனால என்னது கம்ப்ளீட்டாக நமக்கு 0 மாறி இருந்த time 0 minus lower limit apply பண்ண என்ன கிடைக்கும், ப்ளஸ் 1 பை 2 மைனஸ் 1. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது அப்பர் லிமிட் அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், plus x minus x square by 2 கிடைக்கும். மைனஸ் லோயர் லிமிட் அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே இதுவும் 0 இதுவும் 0 மாறிடும். ஸோ 1 பை 2 மைனஸ் 1ங்கிற என்னது மைனஸ் 1 பை 2. ஸோ இது என்னது மைனஸ் ஆஃப் மைனஸ் 1 ப்ளஸ் 1 பை 2. ஸோ நமக்கு plus 1 by 2 plus x minus x square by 2. Okay, so இதுதான் நமக்கு தேவையான பரவல் சார்பு. பட் இதை வந்து என்னது சார்பு வடிவத்தில் நம்ம எழுதணும். ஸோ இப்போ நான் வந்து சார்பு வடிவத்தில் எழுத போகிறேன் நான். ஸோ கொடுத்துருக்கிற எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது இங்கே ரெண்டு பிரிவாக இருக்குது. ஸோ நமக்கு கேபிட்டல் எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது -1க்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கலாம் first. So if x less than -1, so அதுக்கப்புறம் என்னது -1லேருந்து 0க்குள்ள. ஸோ if -1 less than or equal to x less than 0, அதுக்கப்புறம் 0லேருந்து 1க்குள்ள if 0 less than or equal to x less than 1, அடுத்து 1க்கு மேலே. So if x greater than or equal to 1. So இங்கே வந்து என்னது நம்மளுடைய சார்புடைய மதிப்பு என்னது 0. இந்த இடத்துல வந்து என்னது இங்கே தான் நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் பை 2 plus X plus 1 by 2. அடுத்து இங்கே வந்து என்னது இங்கே கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம் நம்ம வந்து என்னது 1 by 2 plus x minus x square by 2. இங்கே வந்து என்னது மொத்த நிகழ்தகவு அதனுடைய மதிப்பு வந்து என்னது 1. ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, நாம் அதை கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து நம்ம என்னது இந்த இரண்டாவது பார்ட்டை வந்து செய்ய போகிறோம். So probability of -0.5 less than or equal to x less than or equal to 0.5. So this is equal to integral -0.5 to plus 0.5 f of x dx. Okay, so இதை நான் வந்து எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா வந்து ஏன்னா நமக்கு -1லேருந்து 0 வரைக்கும் ஒரு மாதிரியும் 0லேருந்து 1 வரைக்கும் வேற மாதிரியும் இருக்குது. ஸோ அதனால இதை வந்து -0.5 to 0 f of x dx அப்படின்னும் ப்ளஸ் 0லேருந்து 0.5 f of x dx அப்படின்னு நான் எழுதிக்கிறேன் நான். So this is equal to integral இங்கே -0.5 to 0. இந்த இடைவெளியில நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து இது எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா x plus 1 dx அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டெக்ரல் 0 to 0.5 இந்த f of x வந்து என்னது நமக்கு 1 மைனஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. So this is equal to இங்கே x plus 1 அந்த இன்டெகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? X square by 2 plus x அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்பர் லிமிட் என்னது 0, லோயர் லிமிட் என்னது மைனஸ் 0.5 ப்ளஸ் இங்கே 1 மைனஸ் எக்ஸ் இன்டெகிரேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு x minus x square by 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்பர் லிமிட் என்னது 0.5, லோயர் லிமிட் என்னது 0. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அப்பர் லிமிட் அப்ளை பண்றேன் நான். இங்கே ரெண்டுலையுமே எக்ஸ் இருக்கிறதுனால மொத்தமாக 0 ஆயிரும். மைனஸ் இப்போ லோயர் லிமிட் அப்ளை பண்றேன் நான் 0.5 இங்கே மைனஸ்ல இருக்குது, ஆனால் ஸ்கொயர் இருக்கிறதுனால அது ப்ளஸ்ஸாக மாறிடும். 0.5 the whole square அப்படிங்கிறது நமக்கு 0.25 டிவைடட் பை 2 மைனஸ் 0.5. ஓகே, ஸோ ப்ளஸ் நமக்கு இங்கே அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். இங்கே என்ன கிடைக்கும் எனக்கு? 0.5 மைனஸ் 0.5 ஸ்கொயர் அப்படிங்கிறது 0.25 டிவைடட் பை 2. ஓகே, அதுக்கப்புறம் லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். மைனஸ் இங்கே வந்து என்னது ரெண்டுலேயுமே எக்ஸ் இருக்கிற காரணத்தினால அது வந்து பூஜ்ஜியமாக மாறிடும். So this is equal to இந்த மைனஸ் உள்ள கொண்டு போய் இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இது ப்ளஸ் 0.5, அதுக்கப்புறம் என்னது மைனஸ் 0.25 பை 2 அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது இது ப்ளஸ் 0.5 மைனஸ் இங்கே வந்து என்னது 0.25 பை 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுல இருந்து என்னது 0.5 0.5 என்னது 1 மைனஸ் இது ரெண்டு டைம் இருக்கிறதுனால நமக்கு இது வந்து மைனஸ் 0.25. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து answer this is equal to 0.75. Okay, ஒன்னுலேருந்து கால் போச்சு அப்படின்னா முக்கால், முக்கால் தான் இது 0.75. ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.